போயிட்டு இது அங்கால காங்கேசம் கீரம ரெண்டுக்கும் விடப்பட்ட கிராமம் தான் போயிட்டு. அப்போ அந்த கிராமத்தை ஃபுல்லாக ஆட்களுக்கு காசை கொடுத்து அந்த அரசாங்கம் பண்ணால் கூட தானே வேணும். அவ கொடுத்தா ஆக்களை முடிவு பண்ணு.
எப்படி பாதை இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 80 லட்சம் 89 ஆண்டாம். இதுதான் அந்த கோயில். நவக்கிரகங்கள்லாம் இருக்குது. இன்னும் ஒரு சிவலிங்கம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு.
சும்மா கல்லால தட்டி.
பட்டனை.
வெளியில வெளியில ரெண்டையும் சேர்த்து வெளியில வச்சு அடிச்சிருக்க பல.
அது கல்லில் திறக்கலாம். முந்தி திறந்தா திறந்தது. அண்ணே, ஒரு கல் எடுத்தீங்கன்னா தட்டி திறக்கலாம்.
மணி என்ன தேங்காய் எடுத்துங்க.
என்ன? ஆ. சரி.
திறப்பு இருக்கா? திறப்ப கொடுங்க, திறந்து பார்ப்போம்.
கல் அங்க திறப்பு.
சும்மா இருங்க.
தள்ளுங்க சும்மா. ஒன்றும்
சொல்லுங்க.
மற்ற பக்கத்து அந்த வந்து வந்துருக்கு.
வேலை தட்டுங்க. கதவு சும்மா இருக்கு.
அதான் சும்மா.
நல்ல கதை பாருங்க.
உள்ள பாருங்க, விக்கிரகங்கள் இருக்குது அப்படியே.
ரெண்டு அண்டை வரைக்கும் அம்மன் கிடந்தார். அம்மனை கொண்டு விடும், அதையும் கொண்டு விடும்.
அண்டை இல்லை, ரெண்டு விக்கிரகங்கள் இருந்ததா இப்போ ஒரு விக்கிரகம் தானே இருக்குது.
அண்டைக்கு தான் ரெண்டு
அம்மன் ஐம்பொன் சிலை இது. உள்ள மூலஸ்தான கற்பகிரகம் இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் லைட் எல்லாம் போட்டு கிடக்குது.
விழுதெல்லாம் உள்ள இறங்கிட்டேன்.
கற்பகிரகம்லாம் இருக்குது. ஆனால் பார்த்தா இங்கே ஆலமரமெல்லாம் உள்ளே வந்துட்டு ஆலமரத்தின் விழுதுகள் ஃபுல்லாக
பின்னுக்கு என்ன ஏதாவது இருக்காது.
ஆலமரத்தின் வேர்.
வேற மாலை போட போறோம். கொஞ்சம் மட்டும்.
இன்னும் அப்படி பின்னாலேயும் கோயிலில் இதுகள் இருக்குது, கோயில்கள் இருக்குது. அந்த வைரவர் அப்படி இங்கே பாருங்க, இவ்வளோ ஆழம் இருந்து உள்ள மஞ்சள் முன்னா எல்லாம் வளர்ந்துட்டுது கோயிலுக்குள்ளே.
எல்லாம் உடைஞ்சிட்டு ஆலமரம்
ஓ, ஆழம் பேர் தான் புல்லா.
மரம் கோயிலுக்கு மேலேயே ஆலமரம் தான்.
என்னென்னா மற்றது நான் கேகேஎஸ் மயிலிட்டியெல்லாம் போய் பார்த்தேன்னா அங்கேயெல்லாம் மூலஸ்தான கற்பகிரகங்கள் ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே கற்பகிரகங்கள் இருக்குது. ஆனால் ரெண்டு சிலை இப்போ கொஞ்ச நாளுக்கு முதல்ல வரைக்கும் ரெண்டு சிலை இருந்ததா முன்னாடி ஒரு சிலை ஆழம் இருக்குது. ஓ
நிறைய கண்டு
ஓ என்னடா இந்த அண்ணன் சொன்னவர், இது வந்து சந்தனம் இறைக்கிற கல்லாம் இது அப்படி கிடக்குதான். பெரும்பான்மையான விக்கிரகங்கள் கிடக்குது.
வெளியில நீந்துறாங்க ஓட்டு.
இது நாக விக்கிற கோயில், நாகதம்பிரான் கோயில், சின்ன குட்டி. இது ஒரு சின்ன நாகதம்பிரான் கோயில் பின்னாலேயே, நாராயணன் பின்னாலேயே இருக்குது.
இப்போ எனக்கு 52 வயசுன்னா இப்போ 35 வயசுக்கு குறைச்சி பாருங்க. இத்தனை வயசில் போய் இங்கே இருந்து வழி ஏறிக்கிறீங்க.
சின்ன வயசுல போயிருக்கீங்க, 20 25 வயசு.
சின்ன நல்ல சின்ன வயசு ஒழுகி 17 வயசில் போய் போய்
17 வயசில் போயிருக்கிறீங்க. அப்போ இன்றைக்கு நீங்களாம் இன்றைக்கு விளக்கு வைக்க போகிறீங்க?
இப்போ இன்றைக்கு உலக எங்களாக்கள் இப்போ பெரிய ஆட்கள் நிற்கிது, எங்களை வயதானாக்கள் நிற்கும்.
ஆ
அது பிரச்சனை
ஆ சரி, நாங்கள் அப்போ கோயிலை பார்த்துட்டு வரோம்.
சுற்றி பார்த்து பார்த்துட்டு இங்கே இதான் அந்த கிணறு நியாயமான ஆழம். அந்த கிணற்று இருக்க பாரு.
கோயில் பார்க்கணும்.
அண்ணா சொல்கிறேன், இந்த கிணறு நியாயமான ஆழமா? ஆ, இருக்கிறதே ஆழமான கிணறு, தண்ணி இல்லை.
நீங்க எவ்வளவு கொஞ்சம் போய்
என்னென்னா இந்தியாவில் சனீஸ்வரர் இருந்ததாம், சனீஸ்வரர் தூக்கி இந்தியாவில் வச்சு கிடக்காம். இங்கே விக்கிரகங்கள் எல்லாம் அப்படியே இருக்குது, அதால் பிரச்சனை இல்லை. இந்த விக்கிரகம்லாம் உடைஞ்சும் கிடக்கு. இங்கே விக்கிரகங்களோட முகங்கள் ஒன்றும் இல்லை. சில விக்கிரகங்கள்ட விக்கிரகம்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்குது. இங்கே
சின்ன வயசில் போனாங்க, 15 16 வயசில் போனாங்க இந்த கோயிலில் நின்றுட்டு. இப்போ 50 52 வயசாகுது. மிச்ச காலம் என்ன இது நிறைய சந்தை.
சந்தோஷம் தானே இப்போ உங்களுக்கு?
நான் இது எப்போ வருவோம் போகிறது இடையில வந்து சேருவோன்ற ஒரு எதிர்பார்ப்புலேருந்து நான் வந்துட்டேன். இது எங்கிட்ட ஒரு பூர்வீகமான இடம். இதில் நிறைய தோட்டங்கள் இதெல்லாம் இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரியோட சேர்ந்து எடுத்துட்டாங்க. இந்த குவாரி இந்த கிடங்குன்னு சொல்லி எடுத்துட்டாங்க.
ஓ,
இது ஒரு பிரசித்தி பெற்ற இடம் வந்து இடம் பெரிய தோட்டங்கள், அது ஒரு விவசாயம் செய்யக்கூடிய இடம் இது வந்து மிகவும் சந்தோஷம். விட்டதை வந்து பெரிய அளவில் ஒரு ஓமா இது இல்லை ஆறு திருமுருகன் ஐயான்னு சொல்லி அவர் தான் அதை பொறுப்படுத்துகிறார்.
அப்போ இங்காலேயும் விடுற மாதிரி கதைச்ச வீரோ.
சமாதி மடம் வந்து இதில் இருக்க மலையடி வாரம்னு சொல்கிறது.
ஆ
அது வந்து காலப்போக்கில் விடியணும் வந்து அதுக்கும் போயிட்டு வந்தேன். போன வருஷம் அதுக்கும் போயிட்டு வந்தேன்.
ஆ
அந்த ஆறு திருமுருகன் ஐயா நிற்கிறார் அந்த இடத்துல வந்து அவர் அந்த கோயிலை பொறுப்படுத்துகிறார் வந்து.
அங்காள கோயில்.
ஓ, அது கோயிலுண்டுன்னா அது ஒரு சமாதி மடம், சடியம்மா சமாதி என்று சொல்லி ஒரு இடம், மலை குண்டு மலையோட சேர்ந்த இடம் அது.
ஆ ஓ அதான் அந்த ஐயா அவன் சொல்லி கொண்டு வந்தேன். எல்லாரும் மாற்ற சொன்னால் அதே உங்களை பார்க்கணும் போல நடக்குது, பார்ப்போம்.
ஓ, மலையோட அது ஒரு இல்லை, அது வந்து முன் சைடால் போகிறான் அப்படியே இல்லை, அவன் இது பின் சைடு மறைச்சிட்டான்.
இதால் போகிறான்னு தெரியல. இன்னும் விடுபடையில தானே?
இதோட இதான் ஜனாதிபதி மாளிகை.
ஆ ரைட்.
ஜனாதிபதி மாளிகைன்னு சொல்லி இப்போ கட்டி இதுவும் இதுக்கு ஒரு பெரிய தடையாக இருந்தது.
ஓ
கோயில் விடு வர்றதுக்கு இதுவும் ஒரு தடையாக இருந்தது. ஏன்டா இதே யார் பொறுப்பெடுக்கிறன்னு ஒரு பிரச்சனை இருந்தது வந்து. இது அந்த மைந்தா அந்த ஆட்சியிலே அவர் கட்டி தனக்கண்டு கட்டின ஒரு மாளிகை தான் இது வந்து.
என்னால் தெரியுதான்
ஆ
ஓ, அதான் ஜனாதிபதி மாளிகை என்று அவர் அந்த நேரம் உல்லாசம் அனுபவிக்கிறது கட்டின மாளிகை.
எங்கே வேறுங்க அங்கே அதை எவ்வளோ க்ளீனாக கிடக்குன்னு.
ஆனால் அப்புறம் அரசியல் மாறினோடனே அதை அப்படியே விடுபட்டுது. அதை திருப்பி அதை பொறுப்பாரம் எடுத்துச்சோடனே இந்த கோயிலும் சேர்ந்து விடுவார். ஆனால் இது பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னே பெரிய வரியிலெல்லாம் போட்டு வச்சுட்டாங்க.
ஓ,
ஆ
ஆனால் உண்மையிலேயே இது ஒரு விடுபடுற இடமாய் வந்துட்டு எங்களை பார்க்க தெரியுது. என்ன முன்னே பெரிய வரியில் ஒன்று போட்டு ரொம்ப அதுக்கு இங்கே விடுபடுற அளவுக்கு.
ஓ ஓ அப்போ இந்த மயிலட்டியல் மாதிரி இது என்ன ஒட்டாப்பழம் விட்ட கோயில் மாதிரி விட போயிடணும்.
ஓம் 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 விட்ட ஒட்டோப்புலம் அந்த சைடு மாதிரி.
விட்டா எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
இது எங்களை இப்போ ஒவ்வொரு வெள்ளியும் விடுற மாதிரி தான் நாங்கள் முடிவு பண்ணி காய்ச்சி ஓகே பண்ணி இருக்கணும்.
வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வந்து போகணும்.
வெள்ளிக்கிழமை மட்டும். ஆனால் இது உண்மையிலேயே ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த கோயிலுக்குரிய நாள்.
ஓ ஓ தெரியுமா கிருஷ்ணன் கோயில்.
அந்த கிருஷ்ணன் உங்களுக்கு தெரியும், ஞாயிறு தான். அப்போ அதை நான் மேற்கொண்டு இதை விட்டது பெரிய ஒரு விஷயம். ஆனால் இதை மேற்கொண்டு இதோட சேர்த்து நான் ஞாயிற்றுக்கிழமையை மேட் பண்ணி தான் சொன்னாங்க.
அப்போ க்ளீன் பண்ணுறதுக்குன்ற ஒரு டேட்டு அல்லாத இல்லை நம்ம.
இல்லை இல்லை, அது இப்போ ஒவ்வொரு வெள்ளியும் வர்றதுக்கு பர்மிஷன் எடுத்துட்டாங்க. ஒவ்வொரு வெள்ளியும் அதுதானே இல்லை, நான் அதோட பூஜை அதோட சேர்த்து நான் ஞாயிற்றுக்கிழமை இப்போ ட்ரை பண்ணுறேன்.
ஓ அண்ணா க்ளீன் பண்ணுறது வள்ளி வந்து க்ளீன் பண்ணல, அது க்ளீன் பண்ணி பூசையை பார்க்குறதோ க்ளீன் பண்ணுறதோ.
ஞாயிற்றுக்கிழமை எடுத்தோன்னு சொன்னால் எல்லாம் லீவாக இருக்கும்.
ஓ வள்ளி க்ளீன் பண்ணி போட்டு ஞாயிற்றுக்கிழமை பூசையை பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், பூஜையை பார்க்குற மாதிரி. அதோட சேர்ந்து பெரிய அளவில் நாங்கள் இப்போ வேகமாக இதை துப்புரவு பண்ணி கோயிலை
மதுரையிலெல்லாம் காட்டி சுத்த மதுரையெல்லாம் செய்கிற ஐடியாவோ?
இல்லை, இது பெரிய அளவில் வெளிநாடுல எல்லாம் இதில் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் எல்லாம் வெளியில் இருக்கணும். அவை எப்போ அதை விடுவாண்டு எதிர்பார்ப்போட இருக்கணும். நிச்சயமாக இது கட்டாயம் எல்லாம் பெரிய அளவில் நாங்கள் ஒரு குறுகிய காலத்தில் செய்ய வேண்டிய நம்பிக்கை.
சரி, நன்றி அண்ணா எங்களோட கதைச்சதுக்கு.
ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
சிவலிங்கத்துக்கு தண்ணி எல்லாம் ஊற்றிட்டுனா
நீங்களும்மா.
இப்போ விக்கிரகங்களுக்கு மாலை போட போயினா மெயினே என்னட்டா இதில் வந்து ரெண்டு விக்கிரகம் இருந்தது. இது வந்து பெருமாள்லாம் சங்கு சக்கரத்தோடு இருக்கிற பெருமாள் வந்து ரெண்டு விக்கிரகம் இருந்தது. இதில் இருந்த விக்கிரகம் இல்லை, ஆனால் ஒரு விக்கிரகம் இருக்கா. ஐம்பொன் விக்கிரகம். சொந்த கோயிலுக்கு தங்கண்ட கோயிலுக்கு எவ்வளோ ஆர்வமாக வந்திருக்கணும்னு பாருங்க. கோயிலில் கூரையில் இருக்கிறல்ல, ஆனால் இங்கே கோயிலில் கூரையெல்லாம் இருக்குது. பெருமான சிலையெல்லாம் இருக்குது. அதான் ஒரு சந்தோஷம். தேங்காய் உரிக்கிற கல். இந்த வார்த்தடி பாருங்க, கீழே கிடக்குது அப்படியே.
அது பேர் பிரச்சனை.
அப்போ பொங்கல்
பெரிய ஒரு பொங்கல் தந்தாம சாப்பிடணும் தம்பி, எல்லாரும் சேர்த்து கட்டாயம் நிச்சயம்.
ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம். பொங்கலுக்கு அரிசி அண்ணா கொண்டு வரார். நாகப்பட்டினத்துலேருந்து கப்பல் வருதுன்னு சொன்னல, அந்த கப்பல் வந்துட்டு இங்கே பாருங்க டூரிஸ்ட் கப்பல். எந்த பெரிய கப்பல்.